திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு மிதன ராசிக்குண்டான ஆகஸ்ட் மாத பலன்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும் மிதின ராசி என்பவர்களே உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னா தான் புதன் ரெண்டாம் வீட்டில் கடகத்தில் இருந்தாலும் பக்ரகிரியாக போகிறார் அஞ்சாந்தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ராசி அதிபதி லக்னாதிபதி வக்ரமாக ஆகக்கூடாது அப்படிங்கிறது ஒரு வகையான உண்மையாக இருந்தாலும் கூட உங்கள் ஜாதகத்தில் புதன் வக்ரமாக இருக்கிறார் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் மாதமாக நம்ம எடுத்துக்கலாம் ஏன் அப்படின்னா எப்பவுமே ராசி அதிபதி வக்ரமானார்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் கரெக்டாக இருக்கும் ஆனால் அது மத்த உங்களுக்கு பிடிக்காது உங்களுடைய குறிக்கோள் உங்களுடைய எண்ணங்கள் உங்களை சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நீங்கள் பிடிவாத குணத்தோடு இருப்பீங்க அதில் சக்ஸஸ் பண்ணுவீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சக்ஸஸ் பண்ணினா மட்டும்தான் ராசி அதிபதி லக்னாதிபதியும் வக்ரம் ஆகுவார் ஆனால் இது எப்படின்னா யாருக்கிட்டையும் நேர்ந்து கிளந்தாமல் போகக்கூடிய ஒரு அமைப்பு த தனக்கு வேண்டியது என்னோட அமைப்பு அப்படிங்கிறது வந்து தன்னுடைய சுயநலத்தோடு கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு தான் வக்ரகதியின்னு நம்ம சொல்லுவோம் அப்போ அதுவே ராசி அதிபதி லக்னாதிபதி வக்ரம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அப்போ யாரையுமே யோசிக்க மாட்டீங்க அப்போ இது என்ன ஆகுனா மற்றவர்களுக்கு உங்கள் மேலே ஒரு வெறுப்புத்தன்மையை கொண்டு வரும் அதனால சில விஷயங்கள் சில யோகங்கள் உங்களுக்கு வந்து ஒரு வரக்கூடிய ஒரு அமைப்ப சில விஷயங்கள்ல கிடைக்கும் இப்போ எந்த ஒரு விஷயமே நடக்கல ஏதாவது ஒண்ணு நல்லது நடக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமா இருந்தா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது உங்க ஜாதகத்துல புதன் வக்ரமாக இருந்தால் வீடு மனை சொத்துக்கள் அதே போல் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுவது உங்களுடைய திறமை எல்லாத்துக்கும் தெரியக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுடைய நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே பிரபலமாகக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுடைய அமைப்பு அப்படிங்கிறது நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அது போலவே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும் ஒருவேளை உங்கள் ஜாதத்தில் புதன் வக்ரமாக இல்லைன்னா கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கணும் எந்த ஒரு புதிய முயற்சியும் வேண்டாம் எந்த ஒரு சொந்த பந்தத்துக்குள்ளேயோ எதாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக கொண்டு போகிறது எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு புதன் வகரமால வீடு மனை சொத்து சொங்கள் இது சார்ந்த பிரச்சனைகளும் வரும் அதனால் அதுலேயும் கொஞ்சம் இருங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் அடுத்து மூணாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுக்கு பதினாறாம் தேதிக்கு மேலே அவருடைய தன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வரப்போகிறார் மூணாம் அதிபதி மூணுக்கு வந்தாலே உங்களுடைய முயற்சி உங்களுடைய காரியங்கள் இதெல்லாமே வெற்றியாகும் உங்க கூட பிறந்தவர்கள் மூலமாக ஏதாவது ஒரு உதவிகள் கிடைக்கும் உங்களுடைய ஆன்மா பலமாகும் ஆகும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் பதினாறாம் தேதி வரைக்கும் ரெண்டாம் வீட்டில் இருக்கார் அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை மூணுக்குடைய ரெண்டில் இருந்தாலே பண வரவு பணம் சார்ந்த விஷயத்துல இது எல்லாமே உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இருந்தாலும் குறையவர் ஆட்சி பலம் பெறும் பொழுது நீங்கள் நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நீங்கள் தைரியமா செய்வீங்க எதா இருந்தாலும் தைரியத்தோடு போராடக்கூடிய தன்மையை இந்த சூரியன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்து பாருங்கள் சுக்ரன் இந்த சுக்கிரன் யாருன்னா உங்களுக்கு அஞ்சு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி பொதுவாக சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இங்கே இருக்கார் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கேதுவோட சேர்றார் அப்போ அஞ்சாம் அதிபதி பாருங்கள் மூணாம் வீட்டில் பொழுது உங்களுடைய குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணலாம் அதே போல் அஞ்சு மூணு தொடர்பு ஏற்பட்டாலே உங்களுடைய காரியத்தில் நீங்கள் கண்ணா இருப்பீங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் குழந்தைகளுடைய குழந்தைகளுடைய சந்தோஷங்கள் குடும்ப ஒற்றுமை இதெல்லாமே சிறப்பாக இருக்கும் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே சுக்கரன் பொழுது உங்களுடைய இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இருபத்தி நாலாம் தேதிக்கு முன்னாடி வச்சுக்கோங்க ஏன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே இந்த சுக்கரன் நீசமாகும் பொழுது கொஞ்சம் விரைய செலவுகள் கொஞ்சம் அதே போல் மருத்துவ செலவுகள் தேவையில்லாத ஏதாவது ஒரு பழிபாவங்கள் ஏற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால் அதிலேயே கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் ஏன்னா அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது ஒழுக்கத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம் அஞ்சு அப்போ அந்த அஞ்சுக்குடையவர் சுக்ரன் நீசமாய் கேதுவோடு சேரும்பொழுது உங்களுடைய ஒழுக்கத்தில் யாராவது ஒருத்தர் குறை சொல்லுவார் அல்லது உங்களுக்கே சில தவறுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுத்துரும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது உண்மை இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல பெருசா வெளியூர் வெளிநாடு பயணங்கள் எதுக்குமே நீங்க மூவ் பண்ண வேண்டாம் அதற்குள்ளேயே எல்லாமே செய்து முடித்துக் கொள்ளுங்கள் என்பது ஒரு சின்ன ஒரு அட்வைஸை கூட நீங்க எடுத்துக்கலாம் அடுத்தது பாருங்க ஆறு மற்றும் பதினொன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இந்த செவ்வாய் வந்து பன்னிரெண்டாம் வீட்டில் நிற்கிறார் ஆறுக்குடையவர் பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தாலே வேலைக்காக வெளிநாடு போகிறது அதே போல் பாருங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு வழிவைகள் அதிகமான பயணங்கள் அதிகமான அலைச்சல் அதுவும் வேலை சார்ந்த அலைச்சல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் இப்போ புதனும் வேறு உங்களுக்கு ஒரு ராசி அதிபதி வக்கரமாக இருக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் வேலைக்குள்ள அதிகமாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் கொடுப்பார் அதனால் இந்த வண்டியில் ஸ்பீடாக போகிறது இதெல்லாமே கொஞ்சம் குறைத்து கொள்வது என்பது சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும் அடுத்து பாருங்கள் செவ்வாய் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி அவர் வந்து பன்னெண்டில் நிற்கும் பொழுது கொஞ்சம் லாபத்துலேயே கை வைப்பார் பார் நிறைய பணம் வந்தாலும் கூட வர்ற காசு எங்கே போகுதுனே தெரிய மாட்டேங்குது வர்ற பணம் என்ன ஆகுதுனே தெரிய மாட்டேங்குது ஏன்னா குரு பன்னெண்டில் குரு பன்னெண்டில் இருக்கும்போது அது சுப விரயமாக பண்ணுங்க சுப விரயமாக பண்ணும் இருக்கக்கூடிய மருத்துவ செலவு நிச்சயமாக குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு நாம் என்னதான் மிதனராசிக்காரர்களுக்கு எவ்வளோதான் ஆறுதல் சொல்லி நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட இப்போ ஏன்னா உங்களுடைய சூழ்நிலைகள் இப்போ ஒரு ரெண்டு மாதத்திற்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் சொல்லலாம் அல்லது கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்ற தடைகள் உங்களுடைய அறிவுக்கும் உங்களுடைய திறமைக்கும் உண்டான ஒரு ஊதியங்கள் ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கல அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் கொஞ்சம் பொறுமையாக தான் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஜாதகத்தில் தசாபுத்தி நல்லா இருந்தால் எந்த எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக அமைப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்துரும் பொதுவாக மிதுன ராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்கள் ராசி அதிபதி வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கவனமாக இந்த மாதத்தை கையாளுங்கள் அப்படிங்கிறதான் என்னுடைய சின்ன ஒரு வேண்டு வேண்டுகோளாக வச்சுக்கோங்க நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திரு சித்தம்பலம் தில்லையம்மலம் ஸ்ரீ நரசிம்மத்துடையிலே சரணம்